அப்ப அந்த அன்பே தான் சிவம். நான் ஒரு சம்பவம் சமீபத்துல எங்களுடைய நண்பர்கள் இருக்கும்போது ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். சூழல் தான் வட மாநிலத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதெல்லாம் மாற்றி இன்னைக்கு நம்ம கல்வியிலையும் மற்ற விஷயங்களை எல்லாத்தையும் மேம்படுத்தி போயிட்டோம். நாசால எடுத்துக்கிட்டோம்னா மூன்று விஞ்ஞானிகள் தமிழர்களா இருக்காங்க. உலகில் இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னா கூகுள், எதை எடுத்தாலும் கூகுள் தான். கூகுள் சுந்தர் பிச்சை தமிழர். அவரை கேட்கிறாங்க, அந்த இளைஞரை கேட்கிறாங்க. அந்த இளைஞர் சொல்கிறார், மறுக்கிறார், நான் என்ன யாருமே பார்க்கல, இங்க யாரும் நீ நான் மட்டும் தான் இருக்கும். இல்ல இல்ல, அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கான். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உலகமெங்கிலும் நிலவட்டுமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வபாரிக் வஸல்லிம் கமா துஹிப்பு வ தர்லா அததமா துஹிப்பு வ தர்லா. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் ஃபில் ஃபுர்கானில் மஜீத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத அன்பு உடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அந்த கருணைமிக்க அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மன்னாரை தீர்ந்து வந்த உத்தம சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள் மீதும், குறிப்பாக இங்கு அடக்கமாகி இஸ்லாத்தை பரப்பி இந்த சமூகத்தை மறைந்து வாழ்ந்து வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த இறைநேச பெருந்தகைகள் மீதும், அன்னவர்களுடைய அந்த முபாரக்கான உரு ஷரீஃபிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம் மீதும் உண்டாக வேண்டும் என்கின்ற ஒரு சிறு பிரார்த்தனையை கொண்டு, எங்களை மறைந்தும் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய ஷேகுனா ஹல்ரத் ஆன்மீக ஹல்ரத் ரஃபீக் அகமது பாபா தந்தசலாஹு சிறுவுல் அசீஸ் அன்னவர்களுடைய துவாவை வேண்டியவனாகவும், அவர்களுடைய மறைவிற்கு பின்பு எங்களை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய ஷேகுனா ஹல்ரத் ஷாதிக் பாஷா பாபா எம்எஸ்சி அவர்களுடைய அன்பை வேண்டியவனாகவும் எனது இந்த சிறு உரையை ஆரம்பிச்சுக்கின்றேன். நிறைய மக்கள், ஆண்கள் பெண்கள்லாம் வந்திருக்கீங்க. நாம வந்து குயிக்காவே பேச முடிச்சிருவோம். இது வந்து டெஸ்ட் மேட்ச் மாதிரி இல்ல ஒன் டே மேட்ச் மாதிரி கூட நீளமா இருக்காது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி இப்ப ஐபிஎல் மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சிருவோம் இன்ஷால்லா. அதனால வந்து இந்த சமூகத்துல இன்றைக்கு இந்தியா முழுக்க இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. ஆனா நம்ம தமிழகம் அதுக்கு அப்படியே மாற்றமா இருக்கு. இங்க எல்லோருமே மாமன் மச்சான் சகோதர சகோதரிகளாக பழகி கொண்டு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு என்று ஒரு விழா வந்தா, இல்ல ஒரு விழா என்று சந்தோஷமா நிகழ்வு ஒரு துக்கம் வந்தா முன்னணி நிற்கக்கூடியது மாற்று சமூகத்தினுடைய சார்ந்த சகோதரர்கள் தான். அதே போல மாற்று சமூகத்திற்கு ஒரு துக்கம் வந்தா, வேற எதுவும் பிரச்சனைகள் வந்தா, சந்தோஷமா நிகழ்வு வந்தா அவர்கள் கண்ணியப்படுத்துவதும் இஸ்லாமிய சகோதரர்கள் என்ற ஒரு இணக்கத்தோட ஒரு வாழக்கூடிய ஒரு சமூகமா இன்னைக்கு நாம இருந்துகிட்டு இருக்கோம். அப்ப இதையெல்லாம் கெடுக்கணும் பல்வேறு நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. ஆனா இல்ல, நாங்க தொன்று தொட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் நாங்கள் அனைவருமே இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் என்று பறைசாற்றி கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய முகங்களை எல்லாம் பார்க்கும்போது இந்த தேசத்துல, குறிப்பா நம்ம தமிழகத்துல பிரிவினை என்பது வரவே வராது என்று நம்மால் நிச்சயமாக உணர முடிகிறது. இந்த உலகத்துல வந்து அன்புதாங்க எல்லாமே. அதாவது இந்துக்கள் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவாங்க, அன்பே சிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்புதான் சிவம். சிவம் என்றால் இறைவன்.
இறைவன்னா அல்லாஹ், அன்புதான் சிவம். அப்ப அந்த அன்பே தான் சிவம். நான் ஒரு சம்பவம் சமீபத்துல எங்களுடைய நண்பர்கள் இருக்கும்போது ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். திருச்சி தில்லை நகர்ல போனீங்கன்னா ஒரு நண்பர் கரும்பு ஜூஸ் கடை வச்சிருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா சாமியார் மாதிரி இருப்பாரு. பட்டை போட்டுட்டு காவி வேஷ்டி காவி துண்டு போட்டிருப்பாரு, வெள்ளை சட்டை போட்டிருப்பாரு. கரும்பு ஜூஸ் வியாபாரி. அவர் வியாபாரம் பார்த்து கொண்டிருக்காரு. சில நண்பர்கள் அவர் ரெண்டு ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு முஸ்லீம் பெண்மணி தங்களுடைய தந்தையாரோட, அதாவது நிறை மாத கர்ப்பிணியான அந்த ஒரு முஸ்லீம் பெண்மணி தன்னுடைய தந்தையாரோட நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்ப அவங்க அந்த வெயில் காரணமா கேக்குறாங்க, அத்தா ரொம்ப தாகமா இருக்கு, கரும்பு ஜூஸ் குடிக்கலாமா அப்படின்னு உடனே உடனே வந்து அவர் கூப்பிடுறாரு, வாங்கம்மா சாப்பிடலாம் அப்படின்னு உடனே வந்தவொடனே அந்த பெண்மணிக்கு ஒரு ஸ்டோரியும் அந்த வயதான அந்த தந்தைக்கு ஒரு ஸ்டோரி போட்டு உட்கார்ந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு கரும்பு ஜூஸ் குடிக்கிறாங்க. ஒரு ஜூஸ் குடிச்சிட்டாங்க. இப்ப இன்னும் தாகமா இருக்கு, இன்னொரு ஜூஸ் வாங்கி தாங்க அப்படிங்கும்போது அந்த அவர் அந்த மனிதர் இன்னொரு ஜூஸும் வாங்கி குடிக்கிறாரு. அந்த ரெண்டு ஜூஸையுமே அந்த அம்மா குடிச்சாங்க. குடிச்சு முடிச்சுட்டு பணம் கொடுக்குறாங்க. இருபது இருபது நாற்பது ரூபா கொடுக்கும் போது அந்த சகோதரர் சொல்றாரு, என் கடைக்கு கர்ப்பிணி பெண்கள் வந்தா யார் வந்தாலும் நான் வந்து காசு வாங்க மாட்டேங்க, இது என்னுடைய இது என்னுடைய கடவுளுக்கு நான் செய்யும் தொண்டா நினைச்சுக்கிறேன். கர்ப்பிணிகளுக்கு ஒரு சமூகத்துல ஒரு உயிரை கொண்டு கொடுக்கக்கூடிய சுமக்கக்கூடிய அந்த தாய்மைக்கு நான் செய்யக்கூடிய சேவையா நினைக்கிறேன். இந்த சேவை உங்களுக்கு செய்யல, நான் என்னுடைய வணங்கக்கூடிய நான் வந்து முருகனுக்கு செய்யக்கூடிய சேவையா நினைக்கிறேன். அப்ப அவர் முருக பக்தர். அவர் வந்து சொல்றாரு, சரிங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காசு கொடுத்து அவர் இது பண்ணல. சரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு நிமிஷம் உட்கார்ந்துருக்காங்க அந்த வெயில்னால. அப்ப அவருக்கு ஒரு போன் வருது. அந்த போன் வரும்பொழுது அவரு எடுத்து போய் தனியா பேசுறாரு. பேசிட்டு இருக்கும்போது அவருடைய குரல் கம்மு தானே, வியாபாரம் ரொம்ப கம்மியா இருக்கணே, ரொம்ப பதட்டமா இருக்கேன், நான் கொடுத்துறேன் ரெண்டாயிரம் ரூபாய் தானே கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவர் வந்து பேசிட்டே இருக்காரு. இந்த சகோதரியும் அந்த தந்தையை கேட்கறாங்க. கேட்டு முடிச்சுட்டு அவர் போனா பேசி தந்துறேன் தந்துறேன்னு சொல்லிட்டு வந்து திருப்பி கடைக்கு வராரு. அப்ப அந்த சகோதரி என்ன பண்றாங்க, ஒரு பணத்தை எடுத்து அப்படியே பாக்கெட்ல வைக்கிறாங்க. என்னம்மா இது அப்படின்றாங்க. இல்ல இந்த மாதிரி நான் உங்களுக்கு கேட்டேன், இதை வச்சு நீங்க அந்த கடன் அடைங்க அப்படிங்கும்போது என்னம்மா அப்படி சொல்ற அப்படின்னு, நீங்க என்ன சகோதரியா நினைச்சு எனக்கு வந்து கரும்பு ஜூஸ் காசு வாங்கல, நான் வந்து உங்களை என்னுடைய உடன் பிறந்த சகோதரன் நினைக்கிறேன். என் சகோதரன் கஷ்டப்படும் போது ஒரு தங்கச்சி பாத்துக்கிட்டு இருப்பாளா, அதனால உங்களுக்கு இந்த பணத்தை கொடுத்து நீங்க கடன் அடைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அப்ப அந்த நிகழ்வு நடந்தது அப்படியே பார்த்து அந்த இரு நண்பர்கள் தான் அழுக வந்துச்சு. அவர் எடுத்து பார்க்கிறாரு, அவருக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் பணம் இருந்துச்சு. அவர் கண்ணீர் விட்டு அழுகிறாரு. அப்ப அவர் நினைச்சாரு இது என்னுடைய முருகனுடைய அருள்னு. அவங்க நினைச்சாங்க இது அல்லாஹ்வுடைய அருள். இந்த சமூகம் என்பது இப்படி ஒற்றுமையா இருக்கணும். இந்த அந்த ஒற்றுமையை தான் இந்த உலகத்துல இதை நம்ம அப்படியே சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆக நாம எப்பொழுதும் ஒற்றுமையா இருப்போம், எல்லா நிகழ்வுகளும் சேர்ந்து செய்வோம். இந்த சமூகத்தினுடைய மாற்றம் இன்னைக்கு நீங்க வட மாநிலங்கள்லாம் போயிட்டீங்கன்னா, இப்ப இந்த ஒரு குக்கிராமம் ரொம்ப இன்டீரியரா இருக்கு உள்ள கிராமம், அப்படி ஒரு தார் ரோடு இருக்கு. ஆனா வட மாநிலங்கள்லாம் போயிட்டீங்கன்னா சிட்டிகளுக்கே தார் ரோடு கிடையாது. பெரிய பெரிய சிட்டிகளுக்கே தார் ரோடு. குஜராத் போயிட்டீங்கன்னா, நாம திருச்சி பஸ் ஸ்டாண்டு போயிட்டீங்கன்னா திருச்சியில இருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல எந்த மிட் நைட் ரெண்டு மணிக்கு போனா எந்த ஊருக்கு வேணாலும் போயிடலாம். அவ்வளவு சேவைகள் இருக்கு இந்த தமிழகம் முழுக்க. ஆனா அகமதாபாத் மாதிரியான அகமதாபாத் குஜராத்தினுடைய நகரம் தலைநகரம் அகமதாபாத் எல்லாம் போயிட்டோம்னா அங்க இரவு எட்டு மணிக்கு மேல பஸ்ஸே கிடையாது. ஏன்னா இரவு பயணம் என்பது அங்கு வந்து மோசமானது. பல காட்டு கொள்ளையர்கள்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் தான் வட மாநிலத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதெல்லாம் மாற்றி இன்னைக்கு நம்ம கல்வியிலையும் மற்ற விஷயங்களை எல்லாத்தையும் மேம்படுத்தி போயிட்டோம். நாசால எடுத்துக்கிட்டோம்னா மூன்று விஞ்ஞானிகள் தமிழர்களா இருக்காங்க. உலகில் இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னா கூகுள், எதை எடுத்தாலும் கூகுள் தான். கூகுள் சுந்தர் பிச்சை தமிழர். இவரெல்லாம் எதை சார்ந்ததுன்னா நம்முடைய அறிவு, இந்த சமூகத்தினுடைய திராவிட பாரம்பரியம். இந்த திராவிட பாரம்பரியம் தான் இங்க மாற்றி இருக்கு. இந்த மாற்றத்தை உருவாக்கி இந்த திராவிட பாரம்பரியத்தை அழிச்சிடணும், இங்க மாற்றத்தை உருவாக்கும் என்று பல்வேறு முயற்சிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுறாதீங்க. நாம ஒற்றுமையா இருப்போம். இந்த ஒற்றுமை தான் நம்மை முன்னேற்றம், எல்லாத்தையும் முன்னேற்றம். இங்கே இருக்கக்கூடிய ஒரு அத்தனை பேருமே சகோதர சகோதரர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. மடைமாற்றம் செய்யக்கூடிய நிகழ்வுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் விட்டுருங்க. ஆக நாம் ஒற்றுமையாக வாழ்வோம் என்று சொல்லி இறைநேசர்களுடைய வாழ்வியல், இந்த இறைநேசர்கள் என்பவர் வந்து சாதாரணமான இந்த அந்தஸ்தையோ இந்த கண்ணியத்தையோ அடைஞ்சிடல. அவர்களுடைய வாழ்வியலை படிச்சு பாருங்க. இங்க வெறுமனே அவர்கள் செய்யக்கூடிய கராமத்துகள் அற்புதங்களை மட்டும் சொல்லி காட்டுறாங்க. ஆனா அவர்களுடைய வாழ்வியல் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். அதாவது ஒரு ஒரு பெரிய இறைநேச பெருந்தகை இருந்தாங்க. ஒரு பெண்மணி, ஒரு பணக்கார வீட்டு பெண்மணி என்ன பண்றாங்கன்னா ஒரு கடைக்கு போறாங்க. அந்த கடையில போய் என்ன பண்றாங்க, ஆடைகள் மற்ற விஷயங்களை வாங்குறாங்க. வாங்கும் பொழுது அங்க அழகான வாலிபன் ஒருத்தர் இருக்கிறார். அங்க அழகான இளைஞர் இருக்கிறார். அந்த அழகான இளைஞரை அந்த பா பார்த்த உடனே அந்த பெண்ணுக்கு இச்சை ஏற்பட்டு எப்ப இச்சை ஏற்பட்டு விடுகிறது. உடனே நேரா போறாங்க. எல்லாம் ஜாமான்லாம் வாங்கிட்டு சொல்றாங்க அந்த கடைக்காரர்கிட்ட, இந்த மாதிரி நான் பணம் எடுத்துட்டு வரல, நீங்க இந்த வாலிபர் என்னோட அனுப்பிச்சு விடுங்க, என்னோட வீட்டுக்கு போய் நான் இவரை பணம் நான் உங்களுக்கு என்ன பண்றேன்னா பணத்தை கொடுத்து விடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி சொல்லி அந்த பொருட்களை அந்த வாலிபர்கிட்ட அந்த கொடுத்துன்றாங்க. அப்ப அவங்களும் அந்த பையனை போறாங்க. அவர்கள் பெரிய ஜமீன்தார் வீட்டு பெண், பெரிய மாட மாளி உள்ள கூட்டு போறாங்க வாங்க அப்படின்ட்டு. உள்ள கூட்டு போன உடனே அந்த பெண் அவன் தன்னுடைய ஆசைக்கு இருக்குமாறு அவரை கேட்கிறாங்க. அந்த இளைஞரை கேட்கிறாங்க. அந்த இளைஞர் சொல்றார், மறுக்கிறார், நான் என்ன யாருமே பார்க்கல, இங்க யாரு நீ நான் மட்டும் தான் இருக்கும். இல்ல இல்ல, அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், நாளைக்கு மறுமையில நான் அல்லாஹ் நம்மை பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் சொல்றாங்க, அந்த பெண் சொல்றாங்க, இல்ல இல்ல, நீ என்னுடைய இச்சையை நிறைவேற்றி தான் செல்லணும், இல்லை என்றால் நான் தனியாக இருக்கக்கூடிய தவறானதான் சொல்லி நான் கத்துவேன், அப்போ உன்னை எப்படினாலும் உனக்கு தண்டனை உறுதி அப்படின்னு அந்த பெண்மணி சொல்லும் பொழுது, சரி நான் உன்னோட இச்சையை நிறைவேற்றுறேன், அதற்கு முன்பாக நான் வந்து மலஜலம் கழித்துக் கொண்டு இங்க சுத்தம் பண்ணி வந்துடுறேன்னு சொல்லி மழை இதை காமிங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப டாய்லெட் அவர் காமிக்கப்படுது. இப்ப இந்த காலத்துல நம்ம ப்ரெஷர் பண்ணா போயிடும். அந்த காலம்லாம் அப்படி இல்லை. டாய்லெட் என்பது இப்ப அள்ளி போறோம் அள்ளி போற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அங்க பல மனிதர்கள் பலரும் மலம் கழித்திருப்பாங்க. உடனே நேரா உள்ள போறாங்க. அந்த பாத்ரூம் போறாங்க. பாத்ரூம் போயிட்டு அந்த மலத்தை எடுத்து தன்னுடைய உடம்பெல்லாம் பூசிக்கொண்டு வெளியே வருகிறார். வந்து பார்த்து நாறு சீ நாயே போடா வெளியே அப்படின்னு அந்த பெண் பைத்தியக்காரங்களை அடித்து திட்டி அனுப்பிச்சிடறாங்க. உடனடியாக அவர் அந்த வீட்டை விட்டு வெளியே வரும்போது எந்த மலத்திலிருந்து மோசமான நாற்றம் அடித்ததோ அதில் கஸ்தூரி வாசம் அடித்தது. அதற்கு பிறகு அவர்கள் கனவினுடைய விளக்கம் சொல்ற மிகப்பெரிய மெஞ்ஞானியாக இறைநேசராக மாறினார்கள். அவர்கள் தான் இப்னு ஷீரின் ரஹ்மத்துல்லாஹி. நீங்க கனவு விளக்கம் சொல்லக்கூடியதுன்னு சொல்லி அடிச்சீங்கனாலே இணையத்துல பார்த்தாலே இப்னு ஷீரின் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய வரலாறு தெரியும். கனவு சொல்லக்கூடியதுல உச்ச பெற்ற நபர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தாபியங்கள், தபா தாபியங்கள் இருக்கக்கூடிய இறைநேசர் பெருந்தகை. அப்படி வலிமார்களுடைய வரலாறு படிச்சு பாருங்க, அவருடைய தியாகங்கள் அதையெல்லாம் நம்ம படிச்சு பார்க்கும்பொழுதுதான் இறைநேசர்கள் எப்படி மறைந்த பிறகும் இத்தனை நூற்றாண்டுகள் கடந்து வாழ்கிறார்கள் என்று நம்மால் அறிய முடியும். இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த நம்முடைய சகோதரருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லி இங்கு திரளாக வந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை சொல்லி விடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.